அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். மனித வாழ்க்கையில் எல்லா மனிதனுமே எல்லா வித இன்பங்கள் எல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்னு எல்லா மனுஷனும் நினைக்கிறது சகஜம்தான். இப்போ உலகத்தில் ஒரு குறிப்பிட்ட இது மட்டும் மேலோட்டமாகத்தான் சித்தர்களும் எல்லாருமே சொல்லிட்டு போவாங்க. யாருமே பலாப்பழத்தை கொடுத்துருவாங்க. பலாப்பழம் என்பது ஒரு அற்புதமான இனிமையான கனி. நமக்கு என்ன தோணும்னா பலாப்பழத்தை உரிச்சு சொல சொலையா கொடுக்கணுங்கிற ஆசை நமக்கு வந்ததுனால தான் நம்ம பலாப்பழத்தை வெறுக்கிறோம். உங்களுக்கு எல்லாரும் ஒன்று என்ன சொன்னா தேவதா லக்கணம்னு ஒன்று இருக்கு. இதுக்குள்ள ஒரு ரகசியம் கீழே வருது. ஏற்கனவே தேவதா லக்கணத்தை பத்தி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் தட்டி விட்டேன்னா நீ அதிர்ஷ்டம் இல்லாம தானே போயிடுவ. தேவதா லக்கணம் என்பது சந்திரன் என்ற ராசிக்கு எது உபய லக்கணமாக வருகிறதோ அதான் தேவதா லக்கணம். எல்லாரும் நமக்கு 4 கார்னர்ல இருக்கிற ராசியில ஒரு தேவதா லக்கணம் எவனுக்கு எல்லாத்துக்கும் வரத்தான் செய்யும். சில பேருக்கு என்ன சொன்னா தேவதா லக்கணத்திலே தேவதா அமைப்பிலே சந்திரன் உட்காந்துருக்கும். இப்போ ஒரு மீன ராசிக்கு தேவதா லக்கணம் எப்படி கண்டுபிடிப்பீங்க? அதுல இருந்து 1 5 1 5 9, அதுல இருந்து 1 5 9 எது வரும்? ஒன்லி என்ன சொல்ல ஒரு ஸ்திர ராசி வரும், ஒரு என்ன சொன்னா சரராசி வரும். மீன லக்கணத்திற்கு தேவதா லக்கணம் எப்படி மீன ராசிக்கு எப்படி தேவதா லக்கணம் கண்டுபிடிப்பீங்க? சந்திரன் என்ற ராசிக்கு 1 5 9, இந்த 1 5 9 எது உபயராசி அதான் தேவதா லக்கணம். அப்ப சந்திரனுக்கு எது உபயராசி, மீன லக்கணத்துக்கு எது, மீன ராசிக்கு எது உபயராசினா அந்த ராசியே உபயராசி. அப்ப இந்த தேவதா லக்கணத்தை நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோம் எல்லா மனிதனும். இப்ப எனக்கு தேவதா லக்கணம் எது அப்படின்னு எனக்கு தெரியும், உங்களுக்கு தேவதா லக்கணம் கண்டுபிடிச்சு வச்சிருப்பீங்க. இது நம்ம வீட்டுல என்ன சொல்றாங்கன்னா ஒரு செல்போனு வாங்கி வச்சிருக்கோம், அதை யூஸ் பண்ண தெரியுமான்னு தெரியாது, இங்க தெரியாது. அதனாலதான் எல்லா மனிதனுக்குமே பிரச்சனை. ஆனால் மனிதன் என்ன சொல்றான்னா பொருளை நாடி ஓடி ஓடி வரக்கூடிய ஆதிபத்தியம் உடைய அந்த நபர் என்ன சொல்றான்னா அருளை நாடி போன பொருள் தானா பின்னாடி வந்துடும். அப்ப அதை நம்ம நாடி போவதில்லை. நமக்கு தேவை பொருள் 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 பொருள். அருளை கையில் எடுத்தால் பொருள் தானாக வரும். அருள் என்று சொல்லக்கூடிய ஒளிக்கு பின்னால் தான் பொருள் என்று சொல்லக்கூடிய அந்த பொக்கிஷம் இருக்குது. ரெண்டுமே வேணும், எல்லாமே வேணும். அப்ப இந்த தேவதா லக்கணம் அப்படிங்கிறது சந்திரன் நின்ற ராசிக்கு 1 5 9, சந்திரன் நின்ற ராசிக்கு 1 5 9 எது உபயோகமாக வருகிறதோ அதுதான் உங்களுடைய தேவதா லக்கணம்.
அதுல ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும், ஒரு கிரகம் இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் என்ன சொன்னானே, எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, உபயலக்கணத்துல கிரகம் இருந்தால் பிரச்சனை அப்படிம்பாங்க. அது உண்மைதான். உபயலக்கணம் என்பது காலபுருஷனுடைய 3, 6, 9, 12 என்பது அபோக்கலிய ஸ்தானம். மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிந்தனை தான் மனிதனை கெடுக்கும். ஏன்னா அதை இந்த சிந்தனையை பத்தி எவனாச்சும் வெளியே சொல்லுவானா? சொல்லவே மாட்டான். என்ன சிந்தனை பண்ணிட்டு இருக்க? இல்ல ஒண்ணும் இல்லை அப்படிமா. அவன் உண்மையான சிந்தனை வந்து உலகத்திலே அதிகமாக மறைக்கப்படக்கூடியது மூணாம் பாவம் சார்ந்த விஷயம்தான். ஏன்னா அது எப்படி வேணாலும் வக்கரமா சிந்திக்கும்னா அதை நம்ம வெளியே சொல்ல முடியாது. அந்த வக்கரமா சிந்திக்கக்கூடிய தன்மை உடையது அப்படிங்கிறதுனால அதை அவோக்கிளிய ஸ்தானமா வச்சான். ஆறாம் இடம் காலபுருஷனுடைய ஆறாம் இடம், அதுவும் அவோக்கிளிய ஸ்தானம் தான். எதிரியை எப்படி விஷம் வச்சு கொள்றது, கடனை எப்படி வந்து என்ன சொல்றான்னா கொடுக்காம போறது, எப்படி வந்து ஆறாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் எப்படியெல்லாம் ஓப்பி அடிக்கணும் அப்படிங்கிற, ஒரு வேலைக்கு போனா டீ குடிக்க போறது 1 மணி நேரம், சாப்பிட்றது 1 மணி நேரம். ஆறாம் பாவம் என்பது தொழில், தொழில் சார்ந்த விஷயத்துல அதுல எப்படி எப்படியெல்லாம் நம்ம அடிக்கிறது, அதுக்கு எப்படி வந்து நம்ம வந்து பதில் சொல்றது அப்படிங்கிற சிந்தனை பூரா அந்த ஆறாம் இடம். ஒன்பதாம் இடம் கோவில். கோயிலுக்கு போய் எவனாச்சும் வேண்டதை வெளியே சொல்றியா? ஏன்னா கடவுள்கிட்ட போய் வந்து என்ன செய்ய, எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு கேட்கிற, என்ன வேணும் என்பதை எவனாச்சும் ஓப்பனாக வந்து என்ன சொன்னான்னா சத்தம் போட்டு சொல்லுவதே கிடையாது. ஏன் சத்தம் போட்டு சொல்ல முடியாது. அந்த இடத்துக்கு போன உடனே நமக்கு தேவையான எல்லாத்தையும் எல்லாமே, ஏன்னா அது வெளியே தெரியாது. 12ஆம் இடம், 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகத்தில் யாராவது என்ன சொல்றான்னா, யாராவது வெளியே சொல்லுவோமா? அப்ப 3, 6, 9, 12 என்பது நீங்கள் எண்ணுகின்ற எண்ணத்திற்கு தக்கனதான் பிரதிபலன் கிடைக்கும். எண்ணுகின்ற எண்ணத்துக்கு தக்கனதான் பிரதி உபகாரம் கிடைக்கும். அதை விட்டுட்டேன் சார், அதனுடைய பரிமளிப்பு தான் உங்களுடைய கஷ்டம். நீங்கள் நல்லா எடுத்துக்கிடுங்க. உங்களுடைய மிதுனம், கன்னி, தனுசு, மீனத்தில் என்ன எண்ணங்கள் நீங்கள் உங்களுக்கு என்ன லக்கணமாக அது என்ன உங்க லக்கணத்திற்கு எத்தனாம் இடமாக வருகிறதோ, உங்களுக்கு லக்கணத்துக்கு எத்தனாம் இடம் வருகிறதோ அதுல இருந்தா உங்க பாவ மூட்டைகள் வந்துட்டே இருக்கும். அதனாலதான் நீங்க கஷ்டத்தை அனுபவிச்சுட்டே இருப்பீங்க, கஷ்டத்தை அனுபவிச்சுட்டே இருப்பீங்க. இப்போ ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து லக்கணத்திற்கு ரெண்டாம் இடத்திற்கு எந்த உபய லக்கணம் எட்டுக்குடையவனா வருகிறதோ அவன் பொருளாதாரத்தில் வந்து பெரிய பிரச்சனையை சந்திச்சுட்டே இருப்பான். எந்த ஒரு லக்கணத்திற்கு உபய லக்கணமாக, உபய லக்கணம் என்று சொல்லக்கூடிய மிதுனமோ கன்னியோ தனுசோ மீனமோ வருகிறதோ அவன் பெரிய பெரிய போராளி.
ஏன்னா அது எப்பவுமே வந்து பிரச்சனைக்குரிய இடம்தான். உங்களுடைய ஒவ்வொரு கட்டத்திற்கும் நீங்கள் போட்டு பாருங்கள், இவர்கள் என்ன ஆதிபத்தியத்தில் வருகிறார்கள் என்று சொன்னு பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த இடத்திற்கு வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். இப்ப ஒரு துலா லக்கணத்துல போய் பிறந்துட்டோம்னு வைங்க, ரெண்டாம் இடம் வந்து விருச்சிகம். விருச்சிகத்துக்கு அட்டமாதிபதி யாரு? மிதுனம். அப்ப அவன் அட்டமாதிபதி அவன் வந்ததுனால அவன் பணத்துக்கு போராடுவான். சும்மா இருக்கிற மனுஷனை போய் வந்து என்ன சொன்னான்னா 50,000 கேட்டேன் 1 லட்சம் கேட்டேன்னு வந்து ஒருத்தன் எழுதுறான்னா அந்த ரெண்டாம் பாவத்திற்கு எட்டாம் பாவம் வந்து என்ன சொன்னான்னா மிதுனமாக இருக்கின்ற காரணத்தினால அவன் என்ன பொய் புரட்டெல்லாம் எடுத்து எடுத்து விடுறது. சம்பந்தமே இல்லை. சம்பந்தமே இல்லாதவன் வந்து யாரும் முகத்துக்கும் பார்க்கல மூஞ்சிக்கும் பார்க்காதவன் நம்மளுடைய லக்கணம் வந்து ரெண்டாம் இடத்துக்கு உண்டான விருச்சிகத்திற்கு எட்டாம் பாவமாக உபயலக்கணமாகிய மிதுனம் வருகின்ற காரணத்தினால அவன் பொய் மூட்டையை அவிழ்த்து விடுகிறான். நம்ம மனசு சங்கடமா இருக்குமா இல்லையா? அதே சமயத்துல வந்து ஒரு மேச லக்கணத்திற்கு ஆறு குடையவனா கன்னி வந்துறதுனால எப்ப பார்த்தாலும் ஒரு பெரிய போராட்டம். ஆமா, அந்த ஆறு குடையவன் என்ன சொன்ன, அதே சமயத்துல 3 குடைய சிந்தனை ஒரு போராட்டம், 6 குடைய ஒரு போராட்டம், 9 குடைய ஒரு போராட்டம். கோயிலுக்கு போயிட்டு வந்து என்ன விளங்கணும் அப்படிமா, மேச லக்கணத்துக்கார கோயிலுக்கு போயிட்டு வந்து என்ன விளங்கணும் அப்படிமா. அப்ப யாருக்கு இந்த துன்பம் எல்லாம் நிறைய வரும் அப்படின்னு தெரியுமா? சரளக்கணம். சரளக்கணத்திற்கு மேச லக்கணத்திற்கு 3 6 9 12 அபோக்லிய ஸ்தானம். அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னா ரிஷப லக்கணத்திற்கு 2 5 2 5, அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து 8 2 5 8 11 2 5 8 11. கண்டிப்பாக வந்து அவர்களுக்கு வந்து என்ன அந்த உபய லக்கணங்கள் வந்து ஒரு அதுல ஒரு கெட்ட பேர் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. மிதுன லக்கணத்துக்கு சொல்ல வேண்டிய லக்கணாதிபதியே வந்து கெட்ட பேர் வாங்கிடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் மிதுன லக்கணம், அவர் அவரே தலையிலே வந்து யானை தன் தலையிலே மண்ணை வாரி போட்டுக்கிடும். கடக லக்கணத்துக்கு பாருங்க 3 6 9 12 தான் வரும். அப்ப இதில் வந்து என்ன சொல்றாங்க, அந்த 3ஆம் இடம் கம்யூனிகேஷன், 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழிலு, 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆன்மீகம், 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆன்மீகம், 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அயனசயன போகஸ்தானம் அவருக்கு அந்த மாதிரி வருது. அப்ப உங்களுக்கு இந்த 3 6 9 12 என்று சொல்லக்கூடிய இந்த உபய லக்கணங்கள் எந்த கட்டமாக வருகின்றதோ அதுல உங்களுக்கு கெட்ட பேர் வந்துட்டு தான் இருக்கும்.
இது ஜோதிடத்துல ஒரு மறைக்கப்பட்ட விதி இல்லை, நமக்கு தெரியல, அவ்வளவுதான். அதற்கு அடுத்து சரி, இந்த தேவதா லக்கணத்தை வச்சு என்னையா சாதிக்கலாம்? ஏன்னா எங்கு போராட்டம் இருக்கிறதோ அந்த இடத்துல ஒரு வெற்றி இருக்கும் அப்படின்ட்டான். அப்ப உங்களுக்கு தேவதா லக்கணம் என்று சொல்லக்கூடிய இந்த மிதுனம், கன்னி, தனுசு, மீனத்தில் வந்து எந்த எந்த கட்டம் வருகிறதோ, ஒரு கட்டம் கண்டிப்பா வரும். அதுல ஒரு கிரகம் இருக்கான்னு பாருங்க. இறந்தா அதை வச்சு சாதிக்கலாம். இல்லைன்னா அந்த தேவதா லக்கணத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு தேவதா லக்கணத்துக்கும் மிதுனத்துக்கு திருவாதிரை, அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து கன்னிக்கு வந்து என்ன சொன்னான்னா அஸ்தம், தனுசுக்கு வந்து என்ன சொன்னான்னா பூராடம், மீனத்துக்கு வந்து உத்திரட்டாதி. இந்த நட்சத்திரத்திற்குண்டான இது தேவதா லக்கணத்திற்குண்டான முழு நட்சத்திரங்கள் திருவாதிரை, அஸ்தம், பூராடம் பிளஸ் உத்திரட்டாதி. இந்த உங்களுக்கு எந்த தேவதா லக்கணம் வருகிறதோ அதில் இருக்கிற சென்ட்ரல் நட்சத்திரத்துக்குண்டான அதிதேவதையை நல்லா பிடிச்சிக்கணும். இன்னைக்கு வரைக்கும் யாராச்சும் வந்து தேவதா லக்கணத்தில் இருக்கிற சென்டர் நட்சத்திரத்தை வந்து நீங்கள் பிடித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் நினைத்ததை நினைத்தபடி சாதிக்கலாம். நினைத்ததை நினைத்தபடி சாதிக்கலாம். அப்ப நினைத்ததை நினைத்தபடி சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி வருவதற்கு இதுதான் ஆதாரம். ஆனால் அந்த தேவதா லக்கணத்தில் சென்ட்ரல் நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அதை விட வந்து என்ன சொன்னா அது போராட்டத்தையும் கொடுக்கும், பெரிய வெற்றியையும் கொடுக்கும். போராட்டத்தில் முடிவு என்னதுன்னா வெற்றி தான். போராட்டத்தின் முடிவு ஒரு வெற்றி தான். ஆனால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்றான்னா வந்து பிரசவ வேதனைன்ட்டான். பிரசவ வேதனை இருக்கும். ஆனால் முடிவரை என்ன சொல்றான்னா குழந்தை சிரிக்கும் போதுதான் இவ்வளவு கஷ்டமா. இப்பெல்லாம் சிசரின் பின்னாடி ஒரு ஊசியை போடுறான், அது உயிர் போற ஒரு விஷயம். அதுக்கடுத்து குழந்தையை எடுத்து அந்த ஒரு 6 நாளோ 7 நாளோ ஒரு அசையாம படுத்திருந்து அதற்கு பிறகு அந்த ஆஸ்பத்திரியிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வருகின்ற ஆதிபத்தியமுடைய அமைப்பு தான் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இதுல இருக்கிற சென்ட்ரல் நட்சத்திரங்களை எவன் ஒருவன் தன்னுடைய தேவதலாக்கணமா எது வருகிறதோ அந்த சென்ட்ரல் நட்சத்திரத்திற்குண்டான மிருகங்களுக்கு, இப்ப திருவாதிரைனா நாய், திருவாதிரைனா நாய், அஸ்தம்னா எருமை, பூராடம்னா குரங்கு, உத்திரட்டாதினா பசு. இவர்களுக்கு உணவு தானம் உங்களுடைய தேவதா லக்கணங்களுக்கு உண்டான லக்னத்திற்கு உண்டான நடு சென்ற ராசியில் இருக்கின்ற அந்த நட்சத்திரங்களுக்கு நீங்கள் உணவு தானமோ அதோடைய அதிதேவதைகளையோ அதோடைய பழங்களை வந்து நீங்கள் சாப்பிடுவதனாலும் பழங்களை சாப்பிடுவதனாலும் தானம் பண்ணுவதனாலும் நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும். ஏன்னா அறிவுபூர்வம் என்பது புதன் குரு தான். புதனும் குரு தான். கல்வியை பார்த்தவன் என்ன சொன்னான்னா புதன் நல்லா இருக்கான்னு பார்ப்பான். பெரிய கெட்டிக்காரனா வரணும் குரு நல்லா இருக்கான்னு பார்ப்பான். ஏன்னா அந்த 4 ராசிகளும் இவங்க கையில தான் இருக்கு. ஆனால் இவர்கள் பெரிய போராளிகள் தான். குருகிட்ட போயினா அடி வாங்குறதுக்கு ரெடியா இருக்கணும். புதன்கிட்ட போனோம்னா போட்டி பொறாமையை வந்து நீ சமாளிக்கிறதுக்கு ரெடியா இருந்தா போ. அங்க போவ ஒரு கிளாஸ்ல போனோன்னு என்ன சொல்றானா, நீ ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும்னு நினைக்க, உனக்கு ஒரு போட்டி ஒருத்தன் அங்க இருப்பான். போட்டியா இருக்கிறவன் ஒருத்தன் இருப்பான். தாயோலி இவன் ஒரு மார்க்ல முந்திட்டானடா அப்படிங்கிற அந்த வெறி அவனை பார்த்தவொடனே நமக்கு ஒரு பகைமையை உருவாக்கும் புதன். குருகிட்ட போனோம்னா அடி வாங்குறதுக்கு ரெடியா இருக்கும், இருந்துக்கோ. ஏன்னா அடி வாங்கிட்டேன்னு வச்சுக்க நீ உச்சத்துக்கு வந்துடுவ. நீ குருவை போய் எதிர்த்துக்கிட்டே இருப்ப. இப்ப இருக்கிற காலகட்டத்துல தான் குருவை போய் வந்து என்ன சொல்றான்னா வயிறை ஜெயிலுக்கு போயிடுவாங்க. அதனாலதான் நம்ம போராளிகளாக இருக்கிறோமே தவிர தேவதா லக்கணத்திற்கு தேவதா லக்கணம் என்பது உங்களுக்கு ஏதோ மிதுனம் கன்னி தனுசு மீனத்துல ஒண்ணுதான் வரும். அதுல இருக்கிற சென்டர் நட்சத்திரத்திற்கு உண்டான உணவுகளை நீங்கள் சாப்பிட்டாலும் தானம் செய்தாலும் அதற்குண்டான அதிதேவதையை வணங்கினாலும் அதற்குண்டான மரங்களுக்கோ அதற்குண்டான விலங்குகளுக்கோ நீங்கள் உணவு தானம் செய்தீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த அனைத்தையும் அனுபவிக்க முடியும் என்பது சத்தியம். ஏன்னா எனக்கு தேவதா லக்கணம் வந்து மிதுனம், அதுல குரு உட்கார்ந்துருக்கார். திருவாதிரை நட்சத்திரத்திலே குரு உட்கார்ந்துருக்கார். நான் எப்பயுமே கேஷுவலாவே நாய்க்கு பிஸ்கட் போடுவேன். அப்படி அது எதிர்த்து வரும், டக்குன்னு நினைச்சேன் பிஸ்கட் வந்து கையில கொண்டு தான் வாக்கிங் போகும்போது போட்டுருவேன். அதில் கருப்பு நாய்க்கு வந்து பயங்கரமா. அதே மாதிரி எல்லா மனிதனுக்கும் இந்த 4 மிருகம்தான். இதுல நீங்கள் கரெக்டாக செய்தீர்கள் என்று சொன்னால் நீங்களும் உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் மைண்ட் ஒரு பெரிய வெற்றி, ஒரு அறிவு சார்ந்த வெற்றி, நமக்குள் ஒரு ரகசியம் கிடைக்கும். இந்த தேவதா லக்கணத்தில் இருக்கின்ற நடு நட்சத்திரத்தை நீங்கள் உங்கள் தலையில் வச்சு கொண்டாடணும். அதுல ஒரு பிள்ளை பிறந்துருச்சுன்னு வைங்க, அதால இம்சையும் உண்டு, பெரிய யோகம் உண்டு. அதுல பொண்டாட்டி வந்துட்டான்னா இம்சையும் உண்டு, பெரிய யோகமும் உண்டு. இதற்கு தயாராக இருந்தால் அதை ஆக்டிவேஷன் பண்ணுங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.